இந்த வீடியோ மூலயமா மறுபடியும் நான் ஒன்று சொல்லிக்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான் வந்து, நான் யாருடைய ரசிகனும் கிடையாது, நான் எந்த கட்சியும் சார்ந்தவனும் இல்லை. இதை வந்து ம மறுபடியும் மறுபடியும் தெளிவுபடுத்துறதுக்கான காரணம் என்னன்னா, நீங்க பாட்டு எது பேசினாலும் வந்து அதற்கான ஒரு முத்திரையை குத்திடுறீங்க. இப்ப பேசப்படுறது கூட அதுதான் வந்து, நான் வந்து தவெகவில் வந்து பொறுப்புலையும் இல்லை, விஜயோடைய பிஆர் ஓவன் கிடையாது, நான் வந்து திமுகவுக்கு எதிரானவர் கிடையாது, ஆதரவானவர் கிடையாது, அண்ணா திமுகவில் வந்து உறுப்பினரும் கிடையாது, எதுவுமே இல்லைங்க. நான் ஒரு ஒரு சினிமா பத்திரிகையாளர். அந்த விதத்துல நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, சமீப காலமாக, ஏன் சமீபம் ஏன் கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜய் தனிமைப்படுத்துள்ளார் அல்லது தனிமைப்படுத்தப்பட்டுள்ளார் அப்படின்ற ஒண்ணு தனிமையாயிட்டாரு, இல்லைன்னா அவரை தனிமைப்படுத்தப்பட்டாங்க அப்படின்ற ரெண்டு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு வந்து. ஏன்னா யாரையும் மீட் பண்றது கிடையாது, எது சம்பந்தமாவும் பேசுறது கிடையாது. இந்த இரண்டாம் கட்ட தலைவர்களே வந்து விஜய் கிட்ட போய் ஒரு விஷயத்தை கன்வே பண்ண முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு தகவல் நமக்கு வந்து ஒரு முக்கியமான சோர்ஸ் மூலமாக கிடைச்சது. இது விஜய் சரியா இல்லையா அப்படின்ட்டு வந்து நாம பார்ப்போம். ஏன்னா அவருக்கு தெரியும் வந்து. இதெல்லாம் தாண்டி ஒரு இது நான் பேச வரேன், பின்னாடி பேச வரேன். ஒரு முக்கியமான ஒரு சம்பவத்தை நான் சொல்றேன். நான் வந்து ஒரு நடிகை, அந்த நடிகை வந்து திரைப்படங்கள்ல நடிக்கிறாங்க, நடித்து பிரபலம் ஆகுறாங்க. ஆன பிறகு என்ன ஆகுது, அவங்கள முதல் முதல்ல அறிமுகப்படுத்தின ஒரு இயக்குனர் அவர் வந்து ஒரு சட்டமன்ற தொகுதியில் வேட்பாளராக நிற்கிறார். வந்து அவர் அரசியல்வாதி தான், அவர் அவர் நிற்கிறாரு. நின்னும்பொழுது என்ன பண்ணுறாரு, அந்த நடிகை கிட்ட என் தொகுதிக்கு வந்து நீங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணி தர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டோன்னே அந்த நடிகைக்கு எனக்கு அரசியல்னா ஆனா என்ன கூட தெரியாதுங்க அப்படின்னா, ஒன்றும் இல்லை, நாங்கள் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறோம், அதை வந்து என் தொகுதியில் வந்து ஒரு ஆறு நாள் நீங்கள் எந்தெந்த இடத்துல பாயிண்டில் சொல்கிறோமோ அந்தந்த பாயிண்டில் நீங்கள் பேசினா போதும், ஸ்கிரிப்டை நாங்கள் எழுதி தரோம், நீங்கள் தைரியமாக பேசினா போதும், போல்டாக பேசினா போதும். அந்த இயல்பாக அந்த நடிகைக்கு வந்து பெரிய தைரியமே அதிகம். சரி ஓகே, என்னன்னா நமக்கு வந்து திரை சினிமாவில் முதல் அறிமுகம் கொடுத்தவர், முதல் வாழ்வு கொடுத்தவர் வந்து அந்த படம் இட்டு வேற. அப்படி இருக்கும்போது தாராளமாக வந்து பண்ணித்தரலாம். அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட சொல்கிறாங்க வந்து, என்ன இருக்குது தேர்தல் பிரச்சாரம் தானே, ஒரு தொகுதி தானே, அவர் நிற்கிற தொகுதி தானே, சரி ஓகே அப்படின்ட்டு இவங்க போய் எழுதி கொடுத்தது போய் அந்த நடிகை படிக்கிறாங்க. பெரிய வரவேற்பு உங்களுக்கு, நடிகர் நடிகைக்குன்னா அப்படி ஒரு வரவேற்பு உண்டு வந்து, அப்படி ஒரு வரவேற்பு. அதில் என்னன்னா கான்ட்ரவர்சியாக வேற, எதிர்கட்சி வெளு வெளுன்னு இழுக்கிற மாதிரிலாம் எழுதி கொடுத்துருக்காங்க. அதுக்கான அர்த்தம்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சுக்கல. அந்த டைரக்டர் கொடுத்தாரு, அவரை வந்து நமக்கு சினிமாவில் முதல் வாய்ப்பு கொடுத்தவர், போட்டு மூளைக்கு மூளை பொளந்து கட்டுறாங்க, மக்கள் வரவேற்பாகுது, எதிர்கட்சி ஏக டென்ஷனுக்கு ஆகுறாங்க. அப்புறம் அந்த நடிகைக்கு வேண்டப்பட்டவர்கள்லாம் என்ன சொல்றாங்க, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஓவர், இது அந்த நபர் உங்களை வந்து பயன்படுத்திக்கிறாரு, உங்களை வந்து பிரச்சாரம் பண்ண வைக்கிறாரு, இப்படிலாம் நீங்க வந்து எதிர்கட்சியெல்லாம் வந்து திட்டாதீங்க, அதுக்கான அர்த்தம் தெரியாம பேசாதீங்க, ஒருவேளை அடுத்த ஆட்சி அவங்க வந்துட்டாங்கன்னா நீங்க சினிமாவில் நீடிச்சிருக்கணும், அவங்களுடைய தொந்தரவுலாம் என்ன, அதை பத்திலாம் அவங்க கவலையே படல, விடுங்க, எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தவர், நான் இந்த நல்ல நிலைமைக்கு இருக்கிறேன்னா அவர் தான் காரணம், போட்டம் பரவாயில்ல விடுங்கன்னு அந்த பிரச்சாரம் பெரிய அளவில் ஹிட்டாகி போச்சு. ஹிட்டானவுடனே அந்த கட்சியினுடைய தலைவர் அவர் வந்து முதலமைச்சராக இருக்கார். அவர் அவர் வந்து அந்த வீடியோவை பார்க்குறாரு.
கூப்பிட்றாரு, அந்த நடிகை கூப்பிட்றாரு. அவர் கூப்பிட்டுட்டு என்ன சொல்றாரு, இந்த மாநிலம் முழுக்க நீங்கள் பிரச்சாரம் பண்ணணும், ஓகேவாமான்றாரு. இல்லை எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு. இப்போ நீங்கள் பேசுனீங்க இல்லைங்களா ஒரு தொகுதியில், அதே மாதிரி மாநிலத்தில் இருக்கிற எல்லா தொகுதியிலையும் உங்களால் முடிஞ்ச தொகுதியிலும் நம்ம கட்சி சார்பாக நீங்கள் பேசுங்க. அப்படி ஓகே ரைட் அப்படின்ட்டு பேச ஆரம்பிக்கிற ஒரு ஒரு முதலமைச்சர், அதாவது வந்து அவரே கூப்பிட்டு நம்மளை சொல்றாருன்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. போகிற இடம் பூரா அந்த நடிகைக்கு அவ்வளோ பெரிய வரவேற்பு. போல்டாக அடிக்கிறது வந்து எதை பற்றியும் கவலைப்படாம ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பழகிறது இல்லைங்களா, ஸ்கிரிப்ட் இல்லை இல்லாதெல்லாம் கூட தெரிஞ்சு அடிக்கிறது. அப்படியே அந்த தலைவர் வாட்ச் பண்றாரு, இந்த பொண்ணு பயங்கரமான அரசியல்வாதியாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, அத்தனை தகுதியும் இருக்குன்னு முடிவு பண்ணி அந்த கட்சி வந்து அமோக வெற்றி பெறுது. வெற்றி பெற்று திரும்பவும் அடுத்த எலெக்ஷன் வரும்பொழுது அந்த நடிகை கூப்பிட்டு சீட்டு கொடுக்குறாரு. ஒரு தொகுதிக்கு வந்து சீட்டு கொடுக்குறாரு. போய் நிற்கிறாங்க, எலெக்ஷனில் நிற்கிறாங்க, தைரியமாக நிற்கிறாங்க, ஜெயிச்சிடுறாங்க. ஜெயிச்சுட்டு அதன் பிறகு அரசியல்லையும் சினிமாவிலையும் கோல வச்சுறாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்க மினிஸ்டர் ஆகுறாங்க, வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆகுறாங்க. ஆன பிறகு அப்படி கொண்டாடி தீக்கிறாங்க மக்கள், அந்த தொகுதிக்கும் செய்கிறாங்க. அப்புறம் அரசியலில் போல்டாக பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் கடகடகடன்னு வளர்ந்துக்கிட்டு வராங்க அப்படின்னு ஒன்று சட்டசபையில் சட்டசபை நடந்துகிட்டு இருக்கு. இந்த நடிகை ஆபாச படத்தில் நிர்வாணமாக நடித்த ஒரு நடிகை, அதற்கான ஆதாரம் இருக்குன்னு சொல்லி எதிர்கட்சியை சேர்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சட்டசபையில அந்த போட்டோவை எடுத்து காமிக்கிறாங்க. ஒரு மாதிரி ஆயிடுது, அத்தனை பேர் முன்னாடி எப்படி இருக்கும் பாருங்க, வந்து காமிக்கிறாங்க. சட்டசபை ஒரு பக்கம் எதிர்கட்சியா இருக்கிறவங்களாம் சிரிக்கிறாங்க, இந்த பக்கம் இருக்கிறவங்களாம் வந்து கடுமையா சத்தம் போடுறாங்க, குனிஞ்சு இது பண்றாங்க. அது மாஃபிங் பண்ண ஒரு படம் அது. அதை வந்து அவங்களால சொல்ல முடியல. அது கடும் கண்டனமாவது. சபாநாயகர் வந்து அவரை வந்து சபா அங்க வந்து நீக்கம் செய்யறாரு. திரும்பவும் அந்த எம்எல்ஏ வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாப்புல, அந்த படத்தையே காமிச்சு மிக மட்டமான ஆபாச நடிகை, இந்த நடிகை எப்படி கொண்டு வந்தீங்க அப்படின்னு. என்னன்னா காண்டோட வெளிப்பாடு தான். இப்ப அந்த நடிகை அந்த இடத்துல வேற ஒரு மனநிலை இருந்திருந்தா இந்த அரசியல் வேணாம் மண்ணு வேணாம் போடா அப்படின்னு தூக்கி போட்டு வந்திருக்கலாம். ஆனால் எதிர்த்து ஒரு ஃபைட் ஒன்று கொடுப்பாங்க, வந்து எதிர்த்து ஒரு பிரஸ் மீட் ஒன்று கொடுப்பாங்க. நான் அப்படி ஒரு படத்துல நடிச்சேன்னு நீங்க நிரூபிச்சிருங்க, நீயா நானா பார்த்துடலாம் அப்படின்ற அளவுக்கு கொஞ்சம் அழுகையும் கோபமும் கலந்த ஒரு பேச்சா இருக்கும். அதை வந்து அந்த நடிகைக்கு பெரிய ஒரு மக்கள் மத்தியில ஒரு பெரிய செல்வாக்கு கொண்டு வந்தது. அவங்க மந்திரி ஆனாங்க, விளையாட்டுத்துறை மந்திரி ஆனாங்க. இப்போ வந்து அந்த அரசியல அசைக்க முடியாத ஒரு இடத்துல இருக்காங்க. வேற யாரும் இல்லைங்க, நடிகை ரோஜாவை தான் சொல்றேன். ஆந்திராவில் நடந்த சம்பவம் தான் இது. வந்து சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு ரோஜா ரோஜாவை வந்து கடத்தின்னு போயிட்டாங்க. நீங்க ஆந்திராவெல்லாம் சொல்லவே தேவையில்ல. விவேக் ஒரு படத்துல சொல்ற மாதிரி வந்து என்னடா இது எல்லாரும் வந்து டாடா சுமோல வரீங்க ஆந்திரா அரசியல்வாதிங்க மாதிரி அப்படின்ற மாதிரி டாடா சுமோல வச்சு ரோஜாவை கடத்தின்னு போயிட்டாங்க. எங்க இருக்காங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் மீட்டு கொண்டு வந்தாங்க. மீட்டு கொண்டு வந்தப்பட்டு கூட பயப்படவே இல்லை வந்து. என்னன்னா அது பயமுறுத்துறது, எப்படியாவது இந்த பொண்ணை வந்து அரசியல்லேருந்து இதை தூக்கிடணும், அரசியல்லேருந்து இதை விரட்டி விட்டுடணும், இது ஏன் ஆந்திராவில் இருக்குது, ஏன் இது நகரியில் இருக்குது, இதை வந்து சென்னைக்கு அமுச்சு விட்டுடணும் அப்படின்னு அதையெல்லாம் மீறி இருக்கிற ஒரு கட்ஸ் இருக்குங்களா, அதுதான் இன்னைக்கு வந்து ஒரு பக்கம் சந்திரபாபு நாயுடு இது, இன்னொரு பக்கம் ஜெகன்மோகன் ரெட்டி. ஒரு இன்டர்வியூ கூட சமீபத்தில் பார்த்தா ரெண்டு பேரையும் விட்டு கொடுக்காம அவர் பேசுறது. அதை தாண்டி தான் கடந்து கடந்து வந்த பாதை அரசியலில் வந்து கொஞ்சம் தான் சொன்னாங்க வந்து. இது ஏன் சொல்றேன்னா, விஜய்க்கு இந்த நெருக்கடி, இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் சும்மா சாம்பிள் தான். சினிமா பாஷையில் சொன்னோம்னா இது ஒரு டீசர் தான். இன்னும் ட்ரெய்லர் இருக்குது, மெயின் பிக்சர் இருக்குது. அதெல்லாம் தாண்டி உண்மையிலே கரூர் சம்பவம் ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவம். நீங்க தமிழக அரசியலில் ஒரு பெரும் கரும்புள்ளின்னு கூட சொல்லலாம். ஆனால் அதை தாண்டி விஜய் ஏன் வந்து இன்னும் வந்து வீட்டுக்குள்ளேயே முடங்கியிருக்காரு, ஆபீஸ்க்குள்ளேயே இருக்காரு, யாரையும் சந்திக்கிறதில்ல. நம்ம கேள்விப்பட்டது என்னன்னா, அவர் இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள்னு சொல்றாங்கல்ல, புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, அருண், இவங்க யாரையுமே சந்திக்கிறது இல்லையா வந்து. அவர் கூட தொடர்புல இருக்கிற ஒரே நபர் வந்து ஜான் ஆரோக்கியசாமி மட்டும்தான் அப்படின்னு. எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட தான் தகவல் சொல்றாராம். எதை பத்தியும் அவர் க கவலைப்படவே இல்லையா வந்து, எதை பத்தியும் இது பண்ணவே இல்லையா. இதுதான் உண்மை. ஏன்னா அந்த கரூர் மக்கள் சந்திப்புன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அது கடந்த பதினேழாம் தேதியே போக வேண்டியது. விஜய் கிட்ட இருந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எந்த உத்தரவும் வரல. நாம கேள்விப்பட்டது என்னன்னா, ஆதவ அர்ஜுனாவே சில பேர்கிட்ட சொல்லி புலம்புனதாக ஒரு தகவல் இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. நான் எதுக்குங்க இவ்வளவு கோடி செலவு பண்ணோம், நான் எதுக்கு டெல்லியில போய் ஓடி ஒழியணும்? ஏன்னா உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கை எடுக்க மாட்டேன்னு எத்தனையோ வழக்கறிஞர்கள் மறுத்த போது நான் அவ்வளவு பணத்தை கொட்டி ஏன் இந்த வழக்கு எடுத்துக்கு நான் எடுக்க வைக்கணும்? இன்னைக்கு சிபிஐ விசாரணை வரைக்கும் வந்திருக்குது, யாருக்காக பண்ணேன்? அந்த தலைவர் இப்படி இருந்தா என்ன அர்த்தம் வந்து நான் வந்து தெரியாம மாட்டிக்கிட்டு நான் இப்படி புலம்புனதாக ஒரு தகவல், இது உறுதி செய்யப்படாத ஒரு தகவல். புஷியானந்தே ஒரு கட்டத்துல வெறுத்து போயிட்டார் அப்படின்னு. ஏன்னா அவர் பாவம் எங்கெங்கேயோ பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்துச்சு. இந்த சம்பவத்துக்கு காரணம் என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி விஜய் மேல கண்டிப்பா கை வைக்க முடியாது, விஜய் மேல ஒரு கைதுன்ற ஒரு விஷயம் நடத்த முடியாது, அது வந்து விஜய்க்கு வந்து ஃபேவரா மாறிடும். இதுதான் அரசியல் உண்மையும் கூட. ஆனால் புஸ்ஸி ஆனந்த் பிடிங்க, ஆதவ அர்ஜுனா பிடிங்க, அவரை பிடிங்க, இவரை பிடிங்கன்னு ஒண்ணு புஸ்ஸி ஆனந்த் எங்கெங்கேயோ இருந்திருக்காரு வந்து சேலத்துல இருந்திருக்காரு, ஏற்காடுல இருந்திருக்காருன்றாங்க, வீரப்பங்காட்டுல இருந்திருக்காரு, இப்போ வங்கக்கடல்ல நடுக்கடல்ல வந்து ஆஹ் மரக்க இதுல வந்து போட்ல இருந்திருக்காரு. இப்படிலாம் தகவல். அப்புறம் வெளியே வந்து தாடி எதுவுமா இருந்திருக்காரு. அந்த உற்சாகமே அந்த மனிதர்கிட்ட இல்லாம போயிடுச்சு. டே தம்பி டிரான்ஸ்ஃபார்மர்ல இறங்க இறங்க, டே தம்பி லைட் கம்பத்துல இருந்து இறங்க, நான் இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறதுக்குள்ள எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? உண்மையிலே யதார்த்தமான ஒரு மனிதருங்க வந்து அப்பாவியான ஒரு அந்த வா அந்த வார்த்தையெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த வடார்காடு மாவட்டங்கள் எங்க பகுதியில் பேசக்கூடிய இதுதான். நான் ஒரு தடவை ரூம்ல இருக்கும்போது ஒரு பையன் என்ன பண்ணாப்புல, எங்க ஊர் இதுதான் பர்னாயி போச்சு அப்படின்னு ரூம்ல இருந்தவங்களாம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க வந்து. பல்பு வந்து ஃபீஸ் போயிடுச்சுன்னு சொல்லி பர்னாயி போச்சு அப்படின்னு அந்த பக்கம் வடார்காடு பக்கம் இருக்கிறவங்களாம் தெரியும் வந்து. அது மாதிரி அவர் ரொம்ப இயல்பா தன்னுடைய எந்த விதத்துல மாத்திக்காம அவர் பாட்டு பேசிட்டு இருக்காரு. ஆனால் நாம கேள்விப்பட்டது என்னன்னா, யாருடனும் தொடர்பு இல்லை விஜய், அவர் வந்து தன்னைத்தானே தனிமைப்படுத்தி கொண்டார் அப்படின்னு. அது பயமா அல்லது வந்து மனக்குமுறலா இல்லது குற்ற உணர்வா அப்படின்னு பெரிய இல்லை. இதையெல்லாம் தாண்டி தாங்க அரசியல் பண்ணியாகணும். இதையெல்லாம் உடைச்சிக்கிட்டு தான் ஒரு தலைவன் வந்தாகணும். அதுக்கு நான் முன்கதை சொன்ன பாருங்க, ரோஜா வந்து ஒரு சட்டசபையில அசிங்கப்படுத்துனது, ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சு வந்து ஒரு தேவையில்லாத ஒரு படத்தை காமிச்சது, கார்ல கடத்திக்கிட்டு போனது, ஒரு பெண்ணா அப்படி வந்து ஜெயிச்சு வந்து நிக்கிறாங்கல்ல எல்லா துறையிலும் தான். ஆனா அரசியல்ல இதை விட ரொம்ப கீழே இறங்கிலாம் பண்ணுவாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்லாம் சந்திக்கணும். அதை தாண்டி அவ்வளோ மக்கள் வந்து விஜய் அண்ணா விஜய் அண்ணா விஜய் அண்ணா விஜய் அண்ணா தளபதி தளபதி தளபதினு அப்படி வந்து உங்களை வந்து தூங்கி தூக்கி தாங்கி நிற்கிறாங்க வந்து. ஆனால் எதற்காக விஜய் இப்படி வந்து ஒரு இடத்துல முடங்கி போயிருக்கிறார் அல்லது முடக்கப்பட்டுள்ளாரா என்னன்னு புரியல. விஜயே வெளியே வந்து பதில் சொன்னாதான் தெரியும்னு அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நிச்சயம் வருவார் என்று நாமும் எதிர்பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.